ப்ளீஸ் ராகவ், கொஞ்சம் சீக்கிரம் வா.
சரி, வரேன் வரேன்.
நீ நான் காதலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, லாவண்யா ராகவுக்கு கால் பண்ணி வீட்டில் இதுமாரி கல்லை விட்டு எரிஞ்சு ரெண்டு பேர் ரவுடிஸ் அடிச்சிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஹெல்ப் பண்ண வா ராகவ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே ராகவும் அதுக்கு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ராகவும் கிளம்புறாங்க. அதை உடனே அபி பார்த்துட்டு இந்த நேரத்தில் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ராகவ் லாவண்யா மாரி கால் பண்ணி அவங்க வீட்டில் ரவுடிஸ்லாம் வந்து அவளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்களாம், அவள் ரொம்ப பயந்துக்கிட்டு பேசினா, அதான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அபி, நீங்கள் அங்கெல்லாம் போகக்கூடாது, இந்த நேரத்தில் நீங்கள் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ராகவ், நீ யார் எனக்கு ரூல்ஸ் போடுறதுக்கு, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே போகணும் வரணும்னு சொல்கிற எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதுவும் கல்யாணம் ஆகாத பொண்ணு வீட்டுக்கு இந்த நேரத்துக்கு எதுக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அபி போகக்கூடாதுன்னு சொல்லியும் ராகவ் கிளம்பிட்டாரு. உடனே ராகவ் கிளம்பி வெளில வந்ததுக்கப்புறம் அபியும் வராங்க. அந்த நேரத்தில் முரளி வெளில வராரு. வெளில வந்தது ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுக்கு இங்கே உலாவிட்டு இருக்கீங்க, போய் அஞ்சலி மேடமை போய் பாருங்கள் அப்படின்னு அபி சொல்லி அனுப்புகிறாங்க. ராகவும் கார் எடுத்துகிட்டு உடனே கிளம்பிட்டாங்க. ராகவ் கிளம்பினதுக்கப்புறம் அபி ஹாலில் போய் உட்காந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அதை அனு பார்த்துட்டு என்னாச்சு அபி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி லாவண்யா கால் பண்ணதும் அவரும் கிளம்பிட்டாரு அப்படின்னு அபி அனு கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அனு இதுக்கு தப்பாக படுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அனு உடனே ஆகாஷையும் அபியும் அங்கே போக சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட அபி உடனே இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ஆகாஷும் லாவண்யா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆகாஷ் உடனே இந்த நேரத்தில் நீ மட்டும் எதுக்கு ராகு இங்கே தனியாக வந்து, என்னையும் கூப்பிட்டு நானும் வந்திருப்பேனே, நீ ஏன் தனியாக வந்த அப்படின்னு சொல்லிட்டு ராகு கிட்டே கேட்குறாங்க. அபி வந்ததை பார்த்த லாவண்யா ஒரே ஷாக்காகி நிற்கிறாங்க. உடனே அபி உடனே லாவண்யா கிட்டே கேட்குறாங்க, போயும் போய் இவரை போய் கூப்பிட்ருக்கீங்களே, இங்கே தான் போலீஸ்லாம் இருப்பாங்கள்ல, போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே, எதுக்கு இவரை வர சொல்லிங்க, இவர் நல்லா தூங்கிட்டு இருந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே லாவண்யா ஜூஸ் குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை இந்த நேரத்தில் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் கையை பிடிச்சி இழுத்துட்டு கிளம்புறாங்க. வாங்க அப்படின்ட்டு அபி ராகவ் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. உடனே லாவண்யா அதை பார்த்துட்டு கடுப்பாகி நின்றுட்டு இருக்காங்க. அபி உடனே சிரிச்சுக்கிட்டே பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதை பார்த்து லாவண்யா எவ்வளோ நக்கலை பற்றியா இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோடை முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.